வைகாசியில் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், முருகனுக்கு மிகச்சிறப்பான மாதம். வைகாசியில் விசாகம் வரும். திருத்தணி முருகன் கோயிலில் வைகாசி விசாகத்தன்னைக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க விபூதியும் சந்தனமும். அது சர்வரோக நிவாரணி, உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. திருச்செந்தூர் செந்திலாண்டவர் கோயிலில் பன்னீர் இலை விபூதி வச்சு கொடுப்பாங்க. அதுவும் நோய் தீர்க்கும் குணம் கொண்டது. அதெல்லாம் வந்து வைகாசி மாதத்தில் விசாகம் அப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா மிகச்சிறப்பான பலன்கள். மகான் வந்து ஆதிசங்கரர் அப்படின்னு சொல்கிற 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவர். அவர் வயிற்று வலியால் ரொம்ப துன்பப்பட்டு இருக்கும்போது கடைசியாக அவருக்கு வயிறு வலி சரியானதுக்கு காரணமே திருச்செந்தூர் செந்திலாண்டவர் கோயிலில் தரப்பட்ட பன்னீர் இலை விபூதி தான். அதுக்கப்புறம் தான் அது அவ்வளோ எல்லாரும் வந்து அந்த முருகனுடைய இதை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. எல்லாரும் வந்து அந்த விபூதியை பூச ஆரம்பித்தாங்க. நீங்களும் இந்த மாதத்தில் போய் முடிஞ்சால் அந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு திருத்தணி, நம்ம திருச்செந்தூர் இங்கெல்லாம் போயிட்டு சாமியை கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு வாங்க. இந்த மாதத்தில் சிறப்பாக பாட வேண்டிய திருப்புகழ் என்ன, அது எதனால் அந்த பாடல் இந்த மாதத்தில் பாடலாம்ங்கிற பதிவை இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இந்த மாதத்தில் வந்து வைகாசி மாதத்தில் தான் வந்து முருகன் வந்து அவதாரம் நிகழ்ந்தது. வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான் நெத்தியிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி 6 குழந்தைகளாகி சரவண பொய்களை தோணுனது. அதனால் இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதம் முருகனை கும்பிட்றவங்க எல்லாத்துக்கும். வைகாசி விசாகம், வைகாசி மாதத்தில் வர்ற விசாகம் அப்படிங்கிற நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து வைகாசி விசாகம். அன்னைக்கு வந்து விசாகம் அப்படின்னாலே வந்து 6 நட்சத்திரங்கள்னு அர்த்தம் தமிழில். அப்போ 6 நட்சத்திரங்களும் சேர்ந்துருக்கிறதுனால ஆறுமுகன் பிறந்தார், அன்னைக்கு தோன்றியிருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம ஐதீகம். அது முருகனுடைய அவதார தினம்ங்கிறதுனால வைகாசி விசாகம் வந்து தமிழர்கள் வந்து மிக மிக முக்கியமான நாளாக பல வருஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முருகன் கோயில் எல்லாத்துலேயும் வந்து அந்த மாதம் முழுக்க ரொம்ப நாள் வந்து விழாக்கள் நடக்கும். முக்கியமாக வந்து வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகன் கோயிலில் மிகச்சிறப்பான, தமிழ்நாடு மட்டும் இல்லை உலகம் முழுக்க அதை கொண்டாடுவாங்க. நாங்களும் இங்கே அமெரிக்காவில் வந்து வைகாசி விசாகம் அன்னைக்கு மிகச்சிறப்பாக கோயிலில் வந்து எல்லாம் நடக்கும், பூஜைகள் எல்லாமே நடக்கும். வைகாசி விசாகத்துக்கும் பாத யாத்திரை போவாங்க, முருகன் கோயிலுக்கெல்லாம் போவாங்க. முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரங்கள் எல்லாம் நடக்கும், அன்னதானம் பண்ணுவாங்க. விரதம் வந்து வைகாசி விசாகத்துக்கு நிறைய பேர் வந்து முருகனுக்கு வந்து விரதம் இருந்து முருகனை வழிபடுவாங்க. இப்போ நம்ம வைகாசி விசாகம் வந்து நம்ம தமிழர்களுடைய பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தில் வந்து ஒரு முக்கியமான பகுதி இல்லையா? இப்போ முருகனை வந்து நோக்கி நம்ம வந்து சாதாரணமாக கும்பிட்றத விட ஒரு திருப்புகழும் சேர்த்து அதை பண்ணோம்னா அதோட பலன்கள் வந்து அபரிதமாக இருக்குங்கிறதுனால ஒரு திருப்புகழ். இது உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருந்திருக்கலாம். இருந்தாலும் முருகனுக்கு வந்து எனக்கு இதை கொடு அப்படின்னு கேட்டு வாங்குகிற ஒரு வெறும் 4 வரி திருப்புகழ் இது. சந்தோஷமாக அந்த வைகாசி மாதத்தில் முருகனை கும்பிட்றதோடு சேர்ந்து மிக மிக சுலபமாக இந்த 4 வரி திருப்புகளையும் படிங்க. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டு அதனாலே மால் கொண்ட பேதைக்குன் மனநாரும் மார் தங்கு தாரை தந்தருள்வாயே வேல் கொண்டு வேலை பண்டு எரிவோனே வீரங்குள் சூரர்க்கும் குலகாலா நாள் அந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. அவ்வளோதாங்க. ஸோ இது மடக்கி மடக்கி எழுதியிருக்கிறதுனால 8 வரி மாதிரி தோணுது, 4 வரி பாடல் தாங்க அது. இந்த பாடல் எப்படி படிக்கலான்னு பார்க்கலாமா?
நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்குன் மனநாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்குன் மனநாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. பெருமாளே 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 மாலை தந்தருள்வாயே.
நீல நிறம் மயில் வந்து நீல நிறம், மேகமோ நீல நிறம், மேகம் மாதிரி நீல நிறத்தை கொண்ட மயில். அந்த மயில் மேலே எழுந்து அருளி வருபவன் வந்து யார்? முருகன். அந்த முருகன் வந்து மயில் மேலே ஏறி கிளம்பிட்டானான். அவன் கிளம்பி ரெடியாக அந்த புறப்பாட்டு தரிசனம் வந்து கிளம்பி வெளியே போக போகிறான். அதை பார்க்குறாங்க. அதை பார்த்த உடனே ஆஹா என்ன ஒரு அழகு, இந்த முருகன்னாலே அழகு தானே, இந்த மயிலோடு அவன் கிளம்புறானே. இதை பார்த்த உடனே இந்த மயில் எவ்வளவு அழகு, இந்த முருகன் எவ்வளவு அழகு அப்படின்னு அது மேலே இந்த பெண் ஆசையை கொண்டதுனால, இங்கே பெண்ணுங்கிறது வந்து நம்மளுடைய உயிர், நம்மளுடைய உயிர் இறைவனை பார்த்து ஆஹா இந்த இறைவனுக்கு வந்து நம்ம எப்போ போய் சேருவோம் அப்படின்னு ஆசைப்படுறோம்ல. ஒரு திருமணம் ஆகாத நல்லவங்களுக்கு, அதாவது பெண்களுக்கும் ஆண்களுக்குமே இந்த பாடலை பாடினா வந்து சீக்கிரமாக திருமணம் நடக்கும்னு ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த பாடல்களை பாடுறவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடந்திருக்குங்கிறதும் நிறைய பேர்த்துக்கு தெரியும். இப்போ இந்த பெண்ணுக்கு, பெண்ணுங்கிறது பெண்ணு மட்டும் கிடையாது, ஆண். முருகானந்த வாரியார் வந்து மிக அழகாக சொல்லுவார், உலகத்தில் வந்து ஆண் அப்படிங்கிறது முருகன் மட்டும்தானா. ஏன் அப்படின்னு கேட்டால் இது ஒரு அருமையான செய்தி. நம்ம சாதாரணமாக வந்து எதுக்கு பிறந்திருக்கோ அதுதானே சொல்லுவோம். இப்போ ஒரு குரங்குக்கு பிறந்தால் ஒரு குரங்கு குட்டி, ஒரு ஆட்டுக்கு பிறந்தால் ஆட்டுக்குட்டி, இல்லை ஒரு தென்னை மரத்துக்கு பிறந்ததுன்னா ஒரு தென்னம்பிள்ளை, இப்படி இப்படி சொல்லிக்கிட்டு வருவோம் இல்லையா? அப்போ ஒரு ஆணுக்கு பிறந்தால் தானே ஆண் பிள்ளை. நம்ம பிறந்தது, நம்ம எல்லாருமே இப்போ ஆம்பளையோ பொம்பளைன்னு இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிற எல்லாருமே பிறந்தது ஒரு பெண்ணுக்கு தானே பிறந்திருக்கோம். அப்புறம் எப்படி நம்ம பெண் பிள்ளை தானே, நம்ம எப்படி ஆண் பிள்ளைன்னு சொல்ல முடியும்? அதனால் உலகத்தில் பிறந்திருக்கிற எல்லாமே பெண் பிள்ளை தான். முருகன் மட்டும்தான் வந்து சிவனுக்கு ஆணுக்கு பிறந்தவன், அதனால் முருகன் தான் ஆண் பிள்ளை அப்படின்னு திருமுருக கிருபானந்த வாரியார் வந்து சொல்கிறத நான் நேர கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் அதுபடி இந்த இடத்துல வந்து ஒரு பெண் அப்படின்னா நம்ம எல்லாருமே பெண்ணுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த மயிலுடைய கழுத்தில் ஒரு மாலை போட்டிருக்கு, அந்த மாலை வந்து மிக நறுமணம் மிக்கது. அந்த மாதிரி நீ ஒரு மாலை போட்டிருக்கிய முருகன், நீ வந்து நீ கொடுக்கலன்னா பரவாயில்லப்பா, நீ போட்டிருக்கிற மாலையெல்லாம் போட்டுக்கப்பா. அந்த மயில் இருக்குல்ல, அது போட்டிருக்கல மாலையை, அந்த மாலையாவது எனக்கு கிடைக்கிற மாதிரி அருள் புரி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவ்வளோ கஷ்டத்தில் அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கேன் இங்கே, என்னை கூட்டிகிட்டு வந்து உன் கூட பக்கத்தில் சேர்த்துக்கப்பா. அந்த மயிலுக்கு நீங்கள் வந்து எப்படி ஒரு மாலை போட்டிருக்கியோ அது மாதிரி எனக்கு ஒரு அருள் புரிய மாட்டாயா அப்படின்னு எடுத்துக்கலாம். நேரடியாக அர்த்தம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மாதிரி அந்த அது மாலை போட்டிருக்கிற மாதிரி எனக்கு வந்து மாலை சூடுற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு அதிர்ஷ்டத்தை கொடு. அப்புறம் சூரர்களின் எல்லாத்துக்கும் குலத்துக்கும் அவங்க எல்லாம் வீரமிக்க சூரர்கள் அரக்கங்க, அவங்க எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு நீ வந்து யமனாக இருந்த, அந்த மாதிரி யமனாக இருந்த நீ 4 விதமான வேதங்கள் வந்து 4 விதமான வேதங்கள், அந்த 4 விதமான வேதங்களுக்கும் பொருள் நீ தான். எல்லா உயிர்களுக்கும் உள்ளே இருக்கிறது நான் தாண்டா அப்படின்னு முருகன் வந்து நெஞ்சில் தட்டிக்க வரான். அப்போ அந்த மாதிரி ஒரு பெருமையான மார்பை அவரங்க தட்டுறாரு, அவர் தட்டுறதா நம்மளே சொல்லிக்கிறோம். வந்து எல்லா உயிர்களுக்கும் அவர் தான், அவருக்கு ஏது அந்த மாதிரி நம்ம ஆணவம் கண்மம் மாயையெல்லாம் உயிர்களுக்கு தானே, அவருக்கு ஏது? ஆண்டவன் எல்லாம் கடந்தவன். இருந்தாலும் நம்ம சொல்கிறோம், ஏப்பா ஏ நான் தான் எல்லாத்துக்கும் வந்து பிரமணெல்லாம் மண்டையில் தட்டி நான் தான்ப்பா அப்படின்னு சொன்னேன் இல்லை, அது மாதிரி உலகத்தில் இருக்க உயிர்கள் எல்லாத்துக்கும் நான் தான் பெரிய ஆளுங்கிறீல்ல, நான் கேட்குறத கொடு அப்படின்னு நம்ம காலில் விழுகிறோம். அதுதான் அந்த பாடல். இந்த பாடலை வந்து ரசித்து அர்த்தம் தெரிஞ்சு பாடுங்க. இதோடைய பலன்கள் உங்களுக்கு மிகச்சிறப்பாக கிடைக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். முருகனுக்கு அரோகரா.
உங்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த மாதிரி நிறைய பதிவுகள் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு கீழே வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இல்லை என்ன விதமான பாடல்கள் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு என்ன மாதிரி தகவல்கள் வந்து நீங்கள் என்கிட்ட எதிர்பார்க்குறீங்க, அந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் கீழே வந்து பகிருங்க. மீண்டும் தொடர்வோம்.